நல்லா வணக்கம் ஆக்சுவலாக இது வந்து நான் பதிமூணாவது படம் வேலை செய்கிறேன் ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் தான் நான் மேடை ஏறிட்டேன் இது வரைக்கும் யாருமே ஏற்றக்கூடாதுன்னு ரொம்ப அதே இது முழுக்க முழுக்க ஜாப் பர்ஸ் வரும் இயக்குநர் சேர்ந்து பிளான் பண்ண வேலை அப்புறம் வந்து மொதல் தான் முதல்ல பிளான் பண்ணிட்டாப்புல சரி ஓகே பேசுவேன் என்ன பேசுறதுல பேசுவேன் ஆக்சுவலாக இது வந்து இந்த பங்கைன்றது எங்கே ஆரம்பிச்சதுன்னா நான் வந்து தயாரிப்பாளர் வந்து இந்த படம் வேலை சொல்ல பார்க்கவே கிடையாது ஷூட்டிங் ஸ்பாட் தான் ஸ்ட்ரைட்டாக போனேன் அங்கேருந்தான் இது ஆரம்பித்தது ஃபஸ்ட் நாள் போனோன்னே ஷூட்டிங் அன்னைக்கு கோயிலில் பூஜை போட்டோம் ஃபோட்டோன்னே ஷூட்டிங் சொல்லி கூட்டு போய்டாங்க காரில் கூப்பிட்டு போயிட்டு ஒரு நாய் வச்சு எடுத்துட்டேன் எடுத்துன்னா நாய் வெளியே வரமாட்டேன்டுச்சுக்கிட்ட அது நாய் வெளில வர மாட்டேங்க வச்சுருவாங்களாம் அப்படின்னு யோசிச்சேன் அப்படின்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா படம் போயிட்டுருச்சு பேசி முக்கிய என்ன டேரெக்டர் என்ன சொன்னார் வந்து படம் போயிருவாங்க ஷூட்டிங் பேக்கி போயிட்டாரு ரெண்டாவது நாள் வந்து அது மூணா எப்படி எடுக்கல ரெண்டாவது நாள் எல்லாம் எடுக்கலாம் வந்து லோலோட வர வச்சுருந்தாங்க அந்த வண்டி வந்து பிரேக் டவுன் ஆகிடுச்சு அதை ரெண்டாவது நாள் எப்படி ஆகிடுச்சு அப்படின்னா மூணாவது நாள் வந்து ஒன் பாயிண்ட் ஒன் போட்டாங்க ஒரு யானை வந்து பிடிக்கணும் அதனால் வந்து இன்றைக்கி ஷூட்டிங் பண்ண போய் டேரக்ட் வந்து சார் என்ன சார் பண்ணுறது ப்ரொடியூசர்ட்டை எப்படியோ பேசணும் ஏன்னா நான் ப்ரொடியூசரை பார்த்து கிடையாது நீங்கள் என்ன சொல்கிறீங்க சரி ஓகே சார் சார் பேசுனேன் திடீர்னு போலீஸில் பேசுகிறேன் சார் என்னாலும் பரவாயில்ல ஷூட்டிங்கை முடிச்சுட்டு நீங்க அதுக்கப்புறம் இங்க வந்தா போதும் மற்றபடி எந்த பிரச்சனையும் என்ன வேணாலும் கேளுங்க அவர் தான் ஜாஃபர் சார் ஏற்கனவே இருக்கும் எனக்கு மக்கள் சொன்ன மாதிரி என்கிட்ட வந்து கதை சொல்ல வந்தது அதுக்கப்புறம் வந்து இந்த கதை வந்து பெருசா இருக்கு இந்த பெரிய பட்ஜெட்டாக இருக்கு பண்ண முடியாது அப்புறம் அடுத்த இல்லை சார் எப்படி எப்படிதான் பெருசாக வருங்க சரிங்க அது நான் என்ன பண்ண முடியும் இல்லை சொல்லி விடுங்க சொல்கிறேன் அப்புறம் ஒரு நாள் வந்து இயக்குனரோடய ஒய்ஃப் பேசினோம் சார் எப்போ கேட்டாலும் கார்த்திகிட்டா கதை சொல்லிட்டேன் கார்த்திகை கதை சொல்லிட்டேன்றாங்க உங்களை தான் நம்பியிருக்காரு எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ண போகிறீங்க எங்க நானே யாரும் நம்பியிருக்கேன் இந்த இனியும் பிரச்சனை சரி ஓகே அப்புறம் ஒரு நாள் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு படித்தேன் திடீர்னு வீடாக காலிக்கொண்ட விஷயம் ஆகிடுச்சேன் அந்த ஸ்கிரிப்ட் மிஸ் ஆயிடுச்சு திடீர்னு ஃபோன் பண்ணி சார் நான் ஒருத்தர் கதை சொல்லிட்டாங்க ஓகே சொல்லிட்டாங்க ஸ்கிரிப்ட்டு வேணும் பண்ணாது ஸ்கிரிப்டாக ஏன்ட்டங்க உங்கள்ட்ட தான் இருக்கு அவன் அப்படியா சரி ஓகே மேடம் நான் பார்க்குறேன்னு சொல்லி பார்த்தா இல்லைடா ஸ்கிரிப்ட் மிஸ் ஆயிடுச்சு அவன் இவர் கோமணி மாதிரி ஸ்கிரிப்ட் காணாம போச்சு என்ன சார் சொல்றேன் நீங்கள் சொல்லிட்டு நெஞ்சை பிடிச்சோம் போன்ட்டான என்னடா சொல்லிட்டா பொம்மையில அந்த என்னன்னு சொல்லி எல்லாத்தையும் பேசி என்கிட்ட பிடிச்சோம் வாங்கிட்டோம் கையில அங்கே போயிட்டு நெக்ஸ்ட் ஒன்னே அந்த கதையும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அவனது சரி ஓகே சின்னடா ஒரு கதை எழுதிருக்கேன் அவன் முதல்ல நான் வந்து ஸ்கிரிப்டே வாங்க மாட்டேன் ஏற்கனவே ஒரு அனுபவம் இருக்கு இதை விட்டுருங்க அவனை இல்லை சார் எப்படியாவது படிங்கன்னு சொன்னார் அப்படி தான் இந்த மங்கை கார்லேயே ட்ராவல் பண்ணுற ஒரு கதைன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு சின்ன பட்ஜெட் நாங்கள் அதுக்கப்புறம் வந்து டயர் பண்ண அடிக்கடி சொல்வார் இப்போ வரையும் சார் ஆரம்பிக்கும்போது சின்னதுன்னு சொன்னீங்க இப்போ சங்கர் பட் கொண்டு வந்துட்டீங்க சங்கர் சார் படம் பட்ஜெட் ஆகுதுன்னு கேட்பாரு அதுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி சொன்னவர் இருக்கு காப்பர் சார் தான் ஏன்னா இப்போ வரையும் எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லவே மாட்டார் இன்னொன்று இந்த படத்தை எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்னு சொன்னது அதான் தான் சொன்னார் இல்லை சார் நம்ம வந்து ப்ரெஸ்ஸுக்கும் ப்ரெஸ்ஸுக்கு ஃபர்ஸ்ட்டு நம்ம இதை வந்து அறிமுகப்படுத்திட்டு மற்ற நேரம் வந்து எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் ஏன்னா அவங்க தான் இந்த படத்தை வந்து எடுத்துகிட்டு போவாங்கன்னு சொல்லி அவர் தான் ஐடியா கொடுத்தாரு சூப்பர் தான் ரொம்ப நல்ல ஐடியா சொன்னேன் அதனால் ப்ரெஸ் வந்து இந்த படத்தை கொண்டு போவோன்னு நம்பிக்கை நன்றி அப்புறம் தீசன் வந்து இன்றைக்கு வரே தீசன் உயிர் வாங்கிட்டுருக்கேன் அவருக்கும் நன்றி கதிரை வந்து நான் வந்து இந்த படத்தில் நீ நடிக்கலாம் எங்கூட பேசவே கூடாதுங்க சொன்னேன் அதுக்காக வந்து நடித்தேன் அப்புறம் ஆனந்தியை பற்றி கண்டிப்பாக சொல்லலாம் ஆனந்தின் பிடிச்சி அந்த வந்து காலைல ஏழு மணிக்கெல்லாம் வட்டியில் ஏறிடுவாங்க திருப்பி மதியானந்தான் சாப்பிட இறங்குவாங்க சாப்பிட்டுட்டு திருப்பி வந்து ஆறு மணிக்கு தான் முடிச்சு கீழே வருவாங்க இப்படியே நீ பார்ப்பாங்க நாளைக்கு காலைல ஆறரை மணிக்கு வந்துருங்க இப்படியே நீ பார்ப்பாங்க பார்த்துக்க ஆறரைக்கா சரி சரி ஓகே வந்துடுங்க ஒரு நாள் கூட சொன்ன டைம் மீறினதில்லை கரெக்டாக வந்தாங்க இந்த படத்துக்கு நான் வேலை செய்ய போனதுக்கு ஒரு இது இருந்துச்சு ஏன்னா நான் இது வரைக்கும் வேலை பார்த்த படத்தில் வந்து நைட்டு முதல்ல வச்சு கொண்டுருக்கேன் ஆனால் குபேந்தன் சார் கதை சொல்லும் போது சார் இது நைன் டு சிக்ஸ் தான் பண்ணார் ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு நைன் டு சிக்ஸுன்றது ஷூட்டிங்கு ஷூட்டிங் வருஷம் ரூம் போனது பேக்கெட் தூக்குன்னு என்ன அப்படின்னா சார் அந்த ஊர் போன ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஊர் போனோம் அப்படி போன படம் தான் இது அப்புறம் வந்து சிவின் சிவின் நான் வந்து ஃபோன் பண்ணும்போது அவங்கள பார்த்தது கிடையாது ஃபர்ஸ்ட் டைம் அப்புறம் வந்து என்ன இவர் எப்போ பார்த்தாலும் வந்து இவரை பார்த்தாலும் எனக்கு பயமாக இருக்குது ஹெட் மாஸ்டர் மாதிரி என்னை வந்து ஸ்கூலுக்கு அப்புறம் தான் என்னை நாங்கள் என்ன மிரட்டதான் இல்லைங்க நான் எப்போவுமே அப்படி தான் கவிதாபாளி சார் ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு ஷூட்டிங் வந்தார் வந்தோடனே அவர் வந்து நான் ஃபோனில் பேசுகிறேன் நான் தான் பேசுகிறேன் அவனுக்கு தெரியாது எனக்கு அவருக்கும் ரொம்ப வருஷம் பழக்கம் இருக்குது சார் நீ இறங்கி அப்படியே ஆப்போசிட்டில் க்ராஸ் பண்ணி போயிருங்க அப்படி யார் நீ நீங்கள் என்னை இறங்கி போயிருந்து சொல்கிறேன் நான் வந்து இறங்கினடனே வண்டி வைக்கணும் தெரியாது இல்லை சார் எனக்கு நீங்கள் நல்லா பழக்கம் நான் நல்லா பழக்கணும் யார் அப்புறம் மறுநாள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து ஸ்டோர்ஸுக்காமல் போயிட்டார் சார் யார் போய் அப்புறம் பார்த்து கொஞ்சம் போயிட்டாப்பேன் போனதுக்கப்புறம் காலைல ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தார் என்ன கற்று இங்கேண்ணா இங்கே இருக்கீங்கன்னு நான் தான் சாப்பிட்றேன் நீங்கள் தான் பேசுங்க அதான் பார்த்தேன் ஏன்ட்டா உணவு திமுறாக பேசுகிறான்னு பார்த்தேன் நீங்கள் தானே சரி ஓகே துஷியம் வந்து எப்பவுமே அமைதியாகவே இருப்பாப்ல ஆனால் சொன்ன டைம் எல்லாத்துமே கரெக்டாக வந்துடும் எதுவுமே பேச மாட்டாரு வருவார் நடிப்பார் போயிருவார் ராதிகா வந்து நன்றி என்னென்னா முதல் நாள் ஃபோன் பண்ணி நாளை காலையில் இந்த மாதிரி ஷூட்டிங் நீங்கள் வந்துருங்கன்னு சொன்னேன் உடனே கிளம்பி விட்டாங்க கேமராமேன் மாதிரி தான் யார்கிட்டையும் பேச மாட்டார்களோ இங்கே கண்டிப்பாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காரு அதனால் வந்து அவருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி சார் ரொம்ப நன்றி முதல் முதல்ல பேச வச்சுட்டீங்க நன்றி என் மனைவிக்கு நன்றி வருஷம் இந்த வருஷம் வந்து நான் இந்த இடத்துக்கு வந்து நிக்கணும்னு சொல்லி என்னை விட வந்து அதிகமாக கஷ்டப்பட்டது என்னுடைய மனைவி உங்களுக்கு நான் முதல்ல நன்றி இருக்கேன் அந்த அந்த பதினஞ்சு வருஷம் ட்ரீமை வந்து செயல்படுத்தி இருப்போம் ஜாஃபர் சார்ங்கிறது ரொம்ப ட்ரீம் ஜாஃபர் சார் வந்து நல்ல மிக நல்ல மனிதர் அவர் கூட நான் வாழ்நாள் வரைய வந்து தொடர்புள்ளதுன்னு ஆசைப்பட்றேன் இந்த ஜெயஎஸ்எங்கிறது வந்து ஜாஃபர் சார் மட்டும் இல்லை ஜாஃபர் சலீம் மைதி அவங்க பிரதர்ஸ் மூணு பேர் அவங்கள எப்போ பார்த்தாலும் மூணு பேரை ஒன்றா சேர்ந்து பார்த்தாலே எனக்கு உண்மையிலேயே வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும் அவ்வளவு அன்பாகவும் பண்பாகவும் இருப்பாங்க மூணு பேருக்குமே என் வாழ்நாள் முழுவதுமான அன்பும் நன்றியும் அவனை இந்த பிளஸ் அப்புறமா வந்து என்னுடைய உடன்புற சகோதரர் கார்த்திக் சார் கிட்டத்தட்ட வந்து எனக்கு நான் படம் பண்ணதுல ரொம்ப இதுவாக வந்திருந்தாரு கார்த்திகை ஒரு சார் வந்து இந்த படத்துக்கு பண்ண உதவியெல்லாம் மிகப்பெரிய உதவி அதாவது ஏதாவது ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கோம் அவங்க எதாவது நீங்கள் வந்து ஈவினிங் பேக்கப் பண்ணக்கப்புறம் சொல்லுவாங்க இங்கே இப்போ பிரச்சனை நடந்தது அப்படின்னு அப்போ என்ன ஆச்சுன்னா இல்லை கேட்ச் சார் சமாளிச்சிட்டாரு இங்கே விட்டு ஒன்று நடந்துச்சு என்னாச்சு ஆச்சு இல்லை சார் சமாளிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க ஏன்னா சார் சொல்ல வந்து சொல்லியிருக்கலாம் ஏன் பிள்ளைங்க நீங்கள் போய் படம் வேலை பண்ணணும் இது ஏன் வேலை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள் வந்து என்னை இதுக்கு கொண்டு வரவே இல்லை பல ஆர்டிஸ்ட் அவங்க ஃபிக்ஸ் பண்ணதாக இருக்கட்டும் அவங்களுக்கு டைமிங் சொல்கிறதா இருக்கட்டும் மற்றபடி வந்து அந்த லொக்கேஷன் செல் பண்ணுறதா இருக்கட்டும் அப்படிங்க ரொம்ப அதாவது இங்கே சினிமாவில் வந்து நான் பார்த்த இதில் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது சினிமா கத்துக்கிறது ஒண்ணு சினிமா தனத்தை கத்துக்கிறது ஒண்ணு கார்த்தி சார் வந்து சினிமா தனம் இல்லாத ஒரு மனிதர் அதை வந்து என்னால் இங்கே அழுத்தம் சொல்ல முடியும் ஆஹ் அவருக்கு மனமார்ந்த நன்றி அப்புறமா ஆனந்தி மேடம் கதைக்கு ஆக்சுவலா ஆனந்தி மேடம் வந்து நான் வந்து ரொம்ப சின்ன பட்ஜெட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்கிரிப்ட் சார் அப்படின்னு சொல்லிதான் நான் வந்து கிட்ட வந்து எடுத்துகிட்டு போனேன் ஆனந்தி மேடம வந்து சஜஸ்ட் பண்றது வந்து ஜாஃபர் சார் அவங்க ரொம்ப நல்லா ஆர்டிஸ்ட்டு இந்த கதைக்கு ரொம்ப ஆர்ட்டாக இருப்பாங்க நீங்கள் அவங்கள ஓகே பண்ணுங்கள் அவங்க ஓகே சொன்னாங்கன்னா நம்ம டேக் ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வை காட் சுரேஷ் மேடம் கேட்டால் அந்த கேட்டு முடித்தோன்னே வந்துட்டு ஒரு கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் யோசிச்சாங்க ஓகே சார் இது டூ எனக்கு ஒரு ஒன் டே டைம் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க அதுக்கப்புறமா சின்ன சின்ன டிஸ்கஷன்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இது டேக் ஆஃப் ஆச்சு அதே மாதிரி நான் நிறைய ஹீரோயின்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் நான் ஆக்சுவலாக வந்து இந்த முதல் படம் அசிஸ்டன்ட் டேரக்டாக ஒர்க் பண்ண வந்து வானம் என்னுடைய குருநாதர் வந்து டேரக்டர் கிரிஷாரு அது அசோசியேட்டை நான் வந்து ஒர்க் பண்ணேன் அண்டு அதுக்கப்புறம் வந்து யாயாங்கிற படம் நண்பேண்டாங்கிற படம் உதயசா என் படம் நண்பேண்டாங்கிற படம் அப்புறமா கடைசியாக யாதும் முறை ஆறுனு கேள்வி இந்த படங்கள்லாம் கோ டேரக்டராக வந்து நான் வந்து ஒர்க் பண்ணிடுவேன் இது என்னுடைய முதல் படம் ஸோ நான் இது ஒர்க் பண்ணதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி மேடம் வந்து அந்த ப்ரொஃபஷனுக்கு வந்து ரொம்ப இது எந்த எந்த ஒரு இதாக இருந்தாலும் அது அதுக்கான ஒரு நேர்மையோடையும் அதுக்கான ஒரு சார் ஓகே அந்த வேலைக்கு நம்ம வந்திருக்கோம் அதை வந்து நம்ம அவங்க சொல்கிற டைமிங்காக இருக்கட்டும் அந்த எல்லாமே வந்து அவங்க வந்து ரொம்ப இதுவாக வந்து பண்ணாங்க ஏன்னா இல்லை அவங்க இல்லைன்னா இந்த படம் வந்து இந்தளவுக்கு வந்துருக்குமா நான்கு ஆவசாக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தடவை பேசியிருக்கோம் ஆனந்தி மேடம் இல்லாட்டி என்ன இருக்கும் அப்படி அப்படியே அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது தேங்க்யூ ஸோ மச் மேம் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் சிகன் மேம் ஆக்சுவலாக வந்து ரொம்ப பெரிய எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு டென் மினிட்ஸ் வர போர்ஷன் அது பட் ரொம்ப வேல்யூபுளான போர்ஷனை வந்து நான் வந்து நினைக்கிறேன் இந்த கதைக்கு வந்து அது ரொம்ப வேல்யூபுளான போர்ஷன் ரொம்ப ஃபீல் குட்டாகவும் வர ஒரு விஷயம் இருந்தது ஸோ அவங்க வந்து அவங்களோட கோஆப்ரேஷன் அவங்களோட இது எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்தது தேங்க்யூ ஸோ மச் சிவன் அண்டு கதீர் உண்மையே ரொம்ப அந்த லவ் டு ரிலீஸ் ரிலீஸ்க்காக ரொம்ப பிஸியாக இருந்தார் அப்புறம் நம்ம காட்சாருக்காகவும் நம்ம பண்ணதுக்காகவும் அவர் வந்து இப்போ அதெல்லாம் வந்து இது பண்ணிட்டு வந்து நடிச்சு கொடுத்து ரொம்ப தேங்க்ஸ் வருது அண்ட் துஷ்யந்த் துஷியந்த் வந்து ஆக்சுவலாக வந்து இவ்வளோ செம டிரைவர் ஆக்சுவலாக குட் ஆக்டர் அண்ட் ரொம்ப சைலண்ட்டாக இருந்தே நல்ல விஷயங்கள் எமோட் பண்ணுவார் ரொம்ப கோஆப்ரேட்டிவ் ரொம்ப சைலண்ட் அந்த மாதிரி அவர் ஆக்சுவலாக வந்து இது வந்து அவர் தான் கார் ட்ரைவ் ஃபுல்லாக கார் மூவி அப்படிங்கிறனால ட்ரைவ் பண்ணி அப்படியே வந்து இது பண்ணுவார் என்னென்னா முன்னாடி ரெண்டு கேமரா வச்சுருவோம் வச்சு ஆனால் வந்து அப்படியே ஹில்ஸ் ஏரியா வேறு அப்படியே வந்து பார்த்தா வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்து ஓட்டிட்டு எங்களோட மேக்கிங்கில் ஒரு பெரிய ஏன்னா அதுக்கு தான் அந்த லோ லோடர் இதெல்லாம் வச்சுருந்தோம் அப்புறமா தடவை வந்து நம்ம வந்து அந்த இது மாட்டுறதுக்கு வச்சதுக்கு வச்சதுக்கப்புறம் ரொம்ப அனாயசமா ஓட்டினாரா ஸோ லோ லோடரே நாங்கள் கேன்சல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இவர் இது பண்ணது அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது மேக்கிங் வந்து குவாலிட்டியாக வந்ததுக்கும் இது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது ரொம்ப தேங்க்ஸ் துஷன் கவிதா பாபி சார் தேங்க் யூ ஸோ மச் சார் அவர் ஒரு இயக்குனர் சின்ன சின்ன விஷயங்கள் இது பண்ணும்போது பாசிட்டிவா சொல்லிட்டே இருப்பாரு இப்படி பண்றீங்க நல்லா பண்றீங்க தேவையான ஷார்ட்ஸ் தான் எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிவிட்டு இது எப்படி பண்ணிக்கலாமா அந்த அது ஒரு ஒரு டாமினேஷன் இல்லாமல் பட் ஆனால் வந்து ஒரு டிஸ்கஷனாக வந்து அந்த கேரக்டர் ரொம்ப அழகாக வந்திருக்கு தேங்க்யூ ஸோ மச் சார் மாஸ்டர் ராதிகா மாஸ்டர் ஒரு சூப்பரான ஒரு சாங்கு அது நம்ம ஆடியோ லான்ஸில் கண்டிப்பாக அது விஷுவல்ஸ் பார்ப்போம் ரொம்ப அதுமே எனக்கு ஆறுக்குள்ள மூமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது எனக்குலாம் என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படிங்கும்போது அதுக்குள்ளேயும் அழகாக சில மூமெண்ட்ஸ் வச்சு ரொம்ப அழகாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக குழந்தைங்கள வச்சு அந்த மாதிரி எல்லாரும் கோஆர்டினேட் பண்ணி எல்லாருக்கும் இது பண்ணி தேங்க்யூ ஸோ மச்ண்ணா தேங்க்யூ ஸோ மச் அண்ட் என்னுடைய மியூசிக் டைரக்டர் டீசன் கிடாங்கிற ஒரு படத்தோட வெங்கட் சார் கூட வந்திருக்கார் கிடா இப்போ நன்றி சார் வந்ததுக்கு அதோ இசையமைப்பாளர் ரொம்ப நாலு பாடல்கள் இருக்குது எல்லாமே ரொம்ப அருமையாக வந்திருக்கு தேங்க்யூ ஸோ மச் தீசன் தேங்க்யூ ஸோ மச் ஸ்டார் சார் விஷுவல்ஸ் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக ரொம்ப இதாக ஆரம்பிக்கும் அதுக்கப்புறம் போக போக நாங்கள் ஒரு கான்செப்ட் பேசியிருக்கோம் உள் படம் பார்க்கும்போது வரும் அது எல்லாத்துக்குமே வந்து ஃபுல்லாக வந்து கோஆப்ரேட் பண்ணி ரொம்ப இதாக வந்து ஸ்டார் ஒர்க் பண்ணார் அவருக்கு ரொம்ப நன்றி எடிட்டர் பிரவீன் ஆண்டனி அவருக்கு கல்யாணம் பார்த்திபன் ஆண்டனி சார் பார்த்திபன் ஆண்டனி அவரோட கல்யாணம் அதனால் வந்து இங்கே வர முடியல அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி என்னுடைய இணை இயக்குனர் விக்ரம் ஃபுல்லாக என்னுடைய பூரையர்னு என்னை வந்து இது பண்ணிட்டுருக்காரு அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி அந்த இந்த படத்தை பற்றி இதுனா வந்து இப்போ ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆகிடுச்சவங்கெல்லாம் தெரிஞ்சுருக்கும் இது ஏதோ பெண்ணியம் பேசுகிற படம் கருத்து சொல்கிற படம் அப்படி கிடையாது இது இது ஜஸ்ட்டு வந்து ஒரு எளிய நேர்மையான ஒரு முயற்சியாக தான் நான் வந்து இதை வந்து பார்க்குறேன் இது வந்து சொல்லப்போனால் ஆண்களுக்கான படம் இது ஆண்கள் பார்க்க வேண்டிய படம் குறிப்பாக வந்து வயது வந்த அந்த எதிர்பார்ப்பு எதிர்பாலின ஈர்ப்பு ஏற்படும் போது ஏற்படுற வயசில் இருக்கிற ஆண்களும் பெண்களும் பார்க்க வேண்டிய படம் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன் அண்டு இதை கடைசியாக வந்து பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வந்தது ரொம்ப ரொம்ப நன்றி எங்களை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் நல்ல கண்டன்ட் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் நம்பிக்கையில் வந்து ரொம்ப உரிமையோடையும் அன்போடையும் வேண்டியும் கேட்டுக்கிறேன் எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஹேவிங் மீ பிகாஸ் டெக்னிக்கலி திஸ் இஸ் மை ஃபஸ்ட் எவர் ரிலீஸ் ஆஃப்டர் மை பிக் பாஸ் அப்பியரன்ஸ் ஸோ அதுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் சார் அண்ட் சார் வந்து ஃபஸ்ட் டைம் எனக்கு சப்ஜெக்ட் சொல்ல கால் பண்ணுறப்போவே எனக்கு ரொம்ப கன்ஃப்யூஷன் இருந்தது இந்த ரோல் பற்றி இருந்துட்டு வரப்போவே பிகாஸ் லைக் இட் பி என்டர்டெயின்மெண்ட் லெட் இட் பி பிஸ்னஸ் பட் அதை தாண்டி நமக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குதுன்னு நான் ரொம்ப நம்புகிறேன் அதே நம்பிக்கை சாருக்கும் இருந்ததுனால தான் என்னவோ இந்த ப்ராஜெக்ட் ரெண்டு பேர்னாலே ஒர்க் பண்ண முடிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன் பிகாஸ் அவர் சொல்கிறப்போ எனக்கு எப்போதுமே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும் அது ரியாலிட்டியாக இருந்தாலும் அதை நம்ம அப்படி காட்டிடக்கூடாது அப்படின்னு ஏன் ஒரு பாசிட்டிவாக ஒரு ஹோப் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயங்கள் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தாலும் கொடுக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருந்திருக்கு ஸோ அதனால் சார் கேட்டப்போ எனக்கு குயிட் என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாத மாதிரி இருந்தது அப்புறம் அவரோட கன்விக்ஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது தென் ஹி கன்வின்ஸ்டு மீ ஆக்சுவலி ஸோ தான் வி ஃபைனலி வித் திஸ் அண்ட் அதுக்கப்புறம் அந்த ரோல் எடுத்து பண்ணுறதுக்கப்புறமா அந்த மொத்த சப்ஜெக்டே அது எவ்வளோ ஒரு சோஷியலி ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு அப்புறம் தான் கண்டிப்பாக இதில் ஒரு பார்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் ஸோ ஐ ஆம் எக்ஸ்ட்ரீம்லி ப்ரவுட் அண்ட் கிளாட் டு பி பார்ட் ஆஃப் தி சப்ஜெக்ட் சார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் நோ ஹேவிங் மீ வித் திஸ் அண்ட் ஜாஃபர் சார் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஃபீமேல் சென்ட்ரிக் சப்ஜெக்ட் அதுவும் இப்போ இருக்கக்கூடிய இந்த டைமில் இப்படி ஒரு மெசேஜ் கன்வே பண்ணுறதுக்கு ஐ டோன் நாட் நோ லைக் எவ்வளோ பேர் ரெடியாக இருப்பாங்க அப்படின்னு ஸோ அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னு இவங்கெலாம் சொல்கிறது வச்சு பெரிய வருது ஸோ தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் ஃபர் த அப்புறம் ஷூட்டிங் டைமில் ஐ ரீலி ஹேட் அ ஃபன் டைம் ஒர்க்கிங் வித் காயல் அண்ட் ஆனந்தி அண்ட் துஷி பிகாஸ் லைக் அவங்க ரெண்டு பேருமே ஒரு ஃபஸ்ட் பின் ஸ்டூடெண்ட் மாதிரி ஜாலியாக இருப்பாங்க லைக் ஆக்ஷன் கேமராட்சன் சொன்னாங்கன்னு பர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க நான் மட்டும் பேன் உட்காந்துருக்கு பேக் சீட்டில் ஸோ தென் ஐம் அ பிக் ஃபேன் ஆஃப் துஷியோட டான்ஸுக்கு ஸோ யூ கேஸ் விட்னஸ் இட் ஆன் ஸ்க்ரீன் சோ தேங்க்யூ சோ மச் அப்புறம் ஹெட் மாஸ்டர் கார்த்திக் சார் சோ கண்டிப்பா அவரை பத்தி பேசியே ஆகணும் அவர் எப்போ போன் பண்ணாலும் எனக்கு ஒரு பெரிய பயம் வந்துட்டே இருக்கும் பிகாஸ் அப்படி அவர் டோனி அப்படி மிரட்டுற மாதிரி இருக்கும் பட் இட் வாஸ் பன் ஒர்க்கிங் வித் அண்ட் முக்கியமாக சொல்லணுன்னா சார் ப்ரொடியூசர்ஸா இருக்குது உங்களோட ஒரு ரூபா கூட வீணாக போயிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் சார் பிகாஸ் ஐ வாஸ் அபவுட் டு டேக் ஃப்ளைட் ஃப்ளைட்டுக்கு நான் கிளம்பிட்டு ஷூட் முடிச்சுட்டு அப்போது சடனாக விக்ரம் ஏடி கால் பண்ணுறாரு மேம் மேம் ஒரே ஒரு சீன் மட்டும் மிஸ் ஆயிருக்கு திருப்பி வரீங்களா வந்து முடிச்சு கொடுத்துட்டு போகிறீங்களா அப்படின்னு ஸோ விச் த டேஸ் ஐ வாஸ் ஒர்க்கிங் ஐ வாஸ் கம்ப்ளீட்லி ஆக்குப்பைடு ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மன நிறைவாக இருந்தது கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணாலும் ஒரு கம்ப்ளீட்லி பிஸியான ஒரு ஷெடியூலில் ஒர்க் பண்ணது பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது அண்ட் அதே அந்த சந்தோஷம் உங்களுக்கும் பார்க்குற எல்லாருக்கும் அந்த ஸ்கிரீனில் அந்த மெசேஜ் அப்படி கம்மி ஆகும் நான் நம்புகிறேன் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஹேவிங் மீ தட்ஸ் ஆல் தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் எனக்கு மேடை பேசுறது ரொம்ப கஷ்டம் ஆனால் அதை பேச சொல்லிட்டாரு கார்த்திக் டோரி சார் அவர்கள் முதலாவது எனக்கு வாய்ப்பு தந்த ப்ரொடியூசர் ஜெய் ஜாஃபர் சித்திக் சார் அவர்களுக்கும் என்னுடைய நண்பரும் ஆகிய குபேந்திரன் காமாட்சி சார் அவர்களுக்கும் என்னுடன் ஃப்ரெண்ட் அனைவருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் கார்த்திக் துரை சார் அவர்களுக்கும் ஆனந்தி மேம் அவர்களுக்கும் துஷி அவர்களுக்கும் எல்லோருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த படத்துடைய விஷுவல் பற்றி பேசணும்னு சொன்னாங்க இந்த படம் ஒரு டேரக்டர் சொல்லும்போது இது ஒரு ட்ராவல் மூவி ஸோ இது ஒரு ட்ராவல் மூவினாலும் ஒரு சேலஞ்சிங்கான ஒரு சப்ஜெக்டு ஏன்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் எக்ஸ்டீரியரில் ஷூட் பண்ணும்போது ஒரே கன்சிஸ்டன்சியாக ஷூட் பண்ணணும் அந்த மாதிரி கதையில் கேரக்டர்ஸ் வந்து கார்லேயே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எயிட்டி பர்சன்ட் ட்ராவல் ஆன ட்ராவல் பண்ண வேண்டிய கதை இது எல்லோருடைய கோஆப்ரேஷன் இருந்தால் தான் அது கரெக்டாக கன்சிஸ்டன்சியாக எடுக்க முடியும் அந்த வகையில் எனக்கு ப்ரொடியூசர் ரொம்ப சப்போர்ட் பண்ணார் இந்த படத்தில் லோலோதர் நிறையா சீன் நிறைய டேஸ் எடுத்தோம் அது பட்ஜெட் வைஸில் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் அதுக்கான சப்போர்ட்டும் அதுக்கான எல்லா ப்ரொ ப்ரொவைட்ஸும் ப்ரொடியூசரும் டைரக்டரும் எனக்கு தந்தாங்க ஒரு காரில் ரிக்ஸில் மவுண்ட் பண்ணி திரும்பவும் இன்னொரு காரில் ரிக்ஸில் மவுண்ட் பண்ணி திரும்பி டிஸ்மௌண்ட் பண்ணி எடுக்கிறதுன்றது டைம் நிறைய எடுக்கும் சரி இந்த டேஸ்க்குள்ளே முடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணலான்னு முன்னாடி பிளான் பண்ணோம் அதுக்கு இன்னொரு கார் ஆல்டர்னேட்டாஸ் அதே மாதிரி கலர்ஸில் அதே மாதிரி மேக்கில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணார் அது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு அந்த டைம் நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலான்றது முன்னாடியே டேரெக்டர் நான்லாம் பேசி அந்த விஷயத்தை செய்யக்கூடிய சான்சஸ் எங்களுக்கு இருந்துச்சு அதுக்கான கோஆப்ரேஷன் ஆனதி மேம்க்கும் துஷி அவர்களுக்கும் நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஏன்னா ஒன் டே ஃபுல்லாக அவங்க அதில் ட்ராவல் பண்ணணும் மற்ற படம்னால் வேறு கேரக்டர்ஸ் சேஞ்ச் பண்ணி நடிப்பாங்க ஒரு கேப் இருக்கும் ஆனால் இந்த படத்தில் அப்படி கிடையாது அவங்க தான் மார்னிங் ஸ்டார்ட் பண்ணால் ஈவினிங் வரலாம் அவங்க அந்த கேரக்டர்ஸ் ரெண்டு பேருமே அந்த காரில் ட்ராவல் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஸோ அவங்க ரொம்ப கோஆப்ரேஷன் இருந்துச்சு அப்புறம் மியூசிக் டேரக்டர் தீசன் சொல்லணும் நல்லா பேக்ரவுண்ட் மியூசிக் சாங்ஸ் நல்லா வந்துருக்குது மாஸ்க்கு நான் நன்றி செலுத்துகிறேன் கதி சாருக்கு நன்றி செலுத்துகிறேன் ராதா பாரதி சாருக்கு நன்றி செலுத்துகிறேன் இந்த எல்லாத்தையும் எங்களுக்கு ஒரு நல்லா கம்பைன் பண்ணி கொடுத்தது கார்த்திக் துரை சாருக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்புறம் என்னுடைய ஒர்க் பண்ண என்னுடைய கோ கேமராமேன் பாலகணேஷ்கு நன்றி செலுத்துகிறேன் என்னுடைய அசிஸ்டன்ஸ்க்கு நன்றி சொலுத்துகிறேன் விக்ரம்க்கு நன்றி செலுத்துகிறேன் இந்த படத்தை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் இந்த படம் நல்ல ப்ரொடியூசருக்கு ஒரு நல்ல ஒரு ஜெயசம் பிக்சர்ஸில் என்ன மாதிரி நிறைய பேர் பின்னாடி வாய்ப்பு கிடைக்க வேண்டிய சந்தர்ப்பத்தை நீங்கள் ஏற்படுத்தி தரணும் ப்ரொடியூசருக்கு நன்றி சொல்கிறேன் தேங்க்ஸ் தேங்க்யூ ஆல்